கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மீண்டுமாய் தேவன் உங்களோடு இடைப்படும்படி அடிமையை கொண்டு வந்த என் தேவனுக்கு ஸ்தோத்திரம், துதி கன மகிமையை ஏறெடுக்கிறேன். 24ஆம் நாள் தியானம், லென்த் கால தியானங்கள். ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழுவின் சார்பாக இந்த 24ஆம் நாள் வார்த்தையை தேவன் உங்களோடு பகிர்ந்துக்கும்படி அடிமையை அழைத்து வந்திருக்கிறார். என் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். அடிமைக்கு கொடுக்கப்பட்ட இன்றைய நாளின் தியானத்திற்குரிய வார்த்தை ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அதில் எனக்கு கொடுக்கப்பட்டது அதிசயமானவர். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். அவர் ஒரு நாமம் அதிகமா இருக்குது. இன்றைய நாளில் நம்ம தியானிக்கும்படி அடிமைக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை அதிசயமானவர். தேவன் உண்மையாவே அதிசயமானவருங்க. நம்ம அப்பா ரொம்ப அதிசயமானவருங்க. ஏன்னா ஒரு அதிசயமா பிறப்புலயே ஒரு அதிசயம் வருது. அவர் அதிசயத்தை சொல்லணும்னா நமக்கு 1000 நாவு இருந்தா போதாது. அவரை வர்ணிக்க நமக்கு ஓராயிரம் நாவுகள் இருந்தாலும் போதாது, நாட்களும் போதாது. அதிசயங்கள் செய்கிறவர் நம் நடுவில் இருக்கிறார், அற்புதங்கள் செய்கிறவர் என்று நமக்குள் வசிக்கிறார். தண்ணீரை இரத்தமாக மாற்றினார் அதிசயம், வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார் அதிசயம், வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார் அதிசயம். உண்மையாகவே தேவன் வெறும் தண்ணீரை ருசி குறைந்ததா அல்ல, ருசி மிகுந்த திராட்சை ரசமாய் மாற்றினார். அந்த திராட்சை ரசம் தான் ஒரு ரத்தமா நமக்கு மாதாந்தோறும் அவர் என்ன பண்றோம், அதற்கு பங்கு உள்ளவர்களாய் நம்மளை மாற்றிருக்கிறார். மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்த ஒவ்வொருவரும் ஒரு சரீரத்திற்கும் அவர் ரத்தத்திற்கும் நம்ம பங்குள்ளவர்களாய் காணப்படுறோம். அந்த ரத்தம் நம்மளை என்ன பண்ணுது, சுத்திகரிக்குது. அப்ப தேவன் அப்ப அந்த ரத்தத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அது எப்படி பண்ணிருக்கிறாரு பாருங்களேன், எவ்வளவு அற்புதமா செய்யறாரு பாருங்களேன். ஏன் ஒரு அதிசயமானவர்? ஏன்னா உலகத்துல எந்த மனுஷனும் ஒரு திருமணம் ஆன பிறகு ஆணும் பெண்ணும் சேர்ந்த பிறகுதான் ஒரு குழந்தை பிறக்கும். ஆனா ஒரு ஆணே இல்லாம ஒரு பெண்ணுக்கு ஒரு கன்னிக்கு ஒரு குழந்தை பிறந்தனா அவர் பிறப்பு ஒரு அதிசயமான பிறப்புங்க. அது மாத்திரம் இல்ல, அவர் செய்த காரியங்கள்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு அதிசயமானது தெரியுங்களா? மத்தேயு 8ஆம் அதிகாரம் 26, 27 பாத்தீங்கன்னா, இப்ப எல்லாரும் படகுல போகும்பொழுது காற்று பலமா அடிக்குது, கத்துறாங்க, ஆ வேஷம் என்று சத்தம் போடுறாங்க. அப்புறம் என்ன பண்ணாரு, அவர் வந்து நின்று காற்றையும் கடலையும் அதட்டுறாரு. நின்ன இடம் எதுங்க? தண்ணி. ஒரு மனுஷனால தண்ணியில நிக்க முடியுமா? எந்த மனுஷனாலும் கூடாத காரியம். அவர் தண்ணியில நிக்கிறாரு, காற்றையும் கடலையும் அதட்டுறாரு. அப்போ எவ்வளவு பெரிய அதிசயம். ஒரு நம்ம பெத்த பிள்ளைங்க கூட நம்ம பேச்சை கீழ்ப்படிய மாட்டேங்குது. ஏதாவது சொன்னோம்னா போங்கமாங்கிறாங்க, அப்புறம் பார்க்கலாமாங்கிறாங்க. ஒரு டீச்சர் ஸ்டூடெண்ட்டை வச்சு மேய்க்கிறது இந்த ஆசிரியர் குழுல இருக்கிற ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் தெரியும் எவ்வளவு ஒரு கடினமான காரியங்கள். அப்போ இயற்கைக்கு அப்பாற்பட்டு அந்த இயற்கையே அவர் வந்து அதட்டுறாரு, அது அமைதியா இருக்குதுன்னா அப்புறம் அதிசயமானவர் தானேங்க. அவர் மட்டுமா தண்ணியில நடந்தாரு. பேதுருக்கு ஒரு ஆசை, ஏசப்பா நான் உங்ககிட்ட நடந்து வரலாமா அப்படின்னு கேக்குறாரு. வா, என் கையை பிடிச்சிட்டு தண்ணியில நடந்து வா அப்படின்னு பேதுருவை நடக்க வச்சு காட்டுறாரு. அப்ப தண்ணீர் மேல நடக்க வச்சது அதிசயம் அல்லவா? இந்த அதிசயத்தோடு நம்ம அப்பா நிறுத்திட்டாரா? இல்லைங்க. அவரு உபதேசிக்க 3 நாள் ஜனங்க மலையடிவாரத்துக்கு கொண்டு போய் உபதேசம் பண்ணாரு. பண்ணி முடிச்ச பிறகு பாத்தீங்கன்னா எல்லாரும் கிளம்பி போற வேலை வந்துருச்சு. கிளம்புற நேரத்துல எல்லாரையும் கூப்பிட்டு சோர்ந்து போவாங்களே என் ஜனங்கள், வழியில என்ன பண்ணுவாங்க, சோர்ந்து போவாங்க. அவங்களுக்கு ஏதாவது கொடுத்துருங்க அப்பத்தன்னா. கூட இந்த சீஷர்லாம் சொல்றாங்க, 300 200 பணத்துக்கு வாங்கினா கூட இவங்களுக்கு அப்பங்கள் போதாதே, அதுவும் இங்க எங்க போய் வாங்குறது, எங்கேயோ நாங்க தூரமா இல்ல போகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது யார்ட்டையாவது ஏதாவது இருக்கான்னு கேட்கிறாரு. அப்போ ஒரு சிறு பையன்கிட்ட வச்சு 5 அப்பம் 2 மீன் இருக்குன்றாங்க. அதை எடுத்துட்டு வர சொல்லி வானத்தை நோக்கி அண்ணாந்து பார்த்து எல்லாரையும் பந்திருக்க செய்து 5000 புருஷர்கள் திருப்தியாய் சாப்பிட்டு, ஸ்திரீகளுக்கும் பிள்ளைகளும் எண்ணிக்கையில இல்லை, புருஷர்கள் மாத்திரம் 5000, மீதம் 12 கூட எடுக்க செய்தார். எவ்வளவு பெரிய அதிசயங்க. இன்னைக்கு யாராவது ஒரு கெஸ்ட் வந்துட்டா ஒரு கிளாஸ் அரிசி வச்சு சமைச்சு சமைச்சு முடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது. ஆனா தேவன் இவ்வளவு அழகா அதிசயமா திருப்தியா சாப்பிட்டு மீதம் 12 கூட எடுக்க வச்சாரு. அவர் அதிசயத்தின் தேவன். நமக்காக வந்ததே பெரிய அதிசயம். அந்த அதிசய நாதரை நம்ம நாள் முழுவதும் போற்றிக் கொண்டே இருப்போமா? அதிசயங்கள் செய்வர் அன்று மாத்திரமல்ல, இன்றும் நமக்குள் வசிக்கிறார். நம்ம கூப்பிடணும், கூப்பிட்டா இப்பவும் அவர் அதிசயம் செய்ய வல்லவரா இருக்கிறார். ஜெபிப்போம். அன்பின் பரிசுத்த பிதாவே, அப்பா அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தரே, அப்பா நாங்கள் உம்மை அழைக்கிறோம். நீர் என்றும் அதிசயங்களை செய்கிறீங்கப்பா, இன்றும் அதிசயத்தை செய்ய நீ வல்லவரா இருக்கீங்கப்பா. உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்புக்கொடுக்கிறோம்யா. எண்ணி முடியாத கிரகிக்க முடியாத காரியங்களையும் அதிசயங்களை செய்கிற நீர் அப்பா. அப்பா இந்த உலக மக்களுக்கு உம்முடைய அதிசயங்களை விளங்க பண்ண வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.